நமக்கு ஏற்கனவே வகுத்துக்கிறணும், யோசனை பண்ணிக்கணும்.
ம்.
இந்த இந்த டயத்தை இப்படி பார்க்கணும் போக்கணும்.
ம்.
சாயந்தர நேரம் ஓப்பனா வெளியே வந்து போறவங்க வரவங்கள பார்த்துக்கலாம். அதுலயே நிறைய ந- வரும். இப்படி தனியா போறாங்க, அவர் வ- வ- சாஞ்சு நடக்கிறாரு. அது தன்னை நம்மள அறியாமலே பார்க்கும்போது நமக்கு மூளையில எட்டும். வெளியே கொஞ்சம் பார்க்கணும், செடி கொடிகளை பார்க்கணும். செடிகளை பச்சை எங்கேயாவது கலரா இருந்ததுன்னா இயற்கை காட்சி எங்கேயாவது ஒரு பச்சை செடி பூ அதை கூட ரசிக்கலாம். அதுதான் ரொம்ப ச- ஒ- ச- சந்தோஷமான பொழுதுபோக்கு. ஒரு ஒரு மூலையில ஒரு பச்சை திறந்தா கூட அது தினம் பாருங்க, சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும் அதுல. அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு இது ஒழுங்கு, இது நம்ம பொழுது போறதுக்கு நிறைய இருக்குடா, நல்ல சான்ஸ்.
ஏ.
மகாபாரதம் இல்லைனாலும் வேற கதையை படிக்கலாம், நல்ல புக்குகள் படிக்கலாம். கண்ணு தெரிஞ்சா கண்ணு தெரியற வரைக்கும் படிக்கணும். காது கேட்கற வரைக்கும் நல்ல பேச்சுகளை சொற்பொழிவுகளை கேட்கலாம். நல்ல பாட்டு அதெல்லாம் கர்நாடக மியூசிக்கோ அல்லது ஆங்கிலம் இருந்தாலும் சரி படிக்கலாம். அது நம்ம கையில தான் இப்ப இருக்கு.